வணக்கம். இது Thadam News இன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி, வெளியான காரணம். கொழும்பு துப்பாக்கிச்சூடு சம்பவம், பெண் கைது. கடலலையில் அள்ளுண்டு இருவர் பலி, ஒருவர் மாயம். கஞ்சாவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் அதிரடி கைது. வாகன விபத்துகளில் சிக்கிய யாசகர் உட்பட இருவர் பலி. வடக்கு கிழக்கில் இன்று இடியுடன் பலத்த மழை, மக்களுக்கு வந்த எச்சரிக்கை. இலங்கையில் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேங்காய் அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பூஜ்ஜியம் தசம் பனிரெண்டு சதவீத வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேங்காய் விலை அதிகரித்த நிலையில் உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்று எழுபத்தி ஐந்து முதல் நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்று ஐம்பது முதல் நூற்று அறுபது ரூபாயாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விலை காரணமாகவே தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பதிமூன்று ஆட்டுப்பட்டி தெருவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் கடந்த ஏழாம் திகதி கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவின் பதினாறாவது ஒழுங்கை பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் இந்த குற்றத்தை செய்ய வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு குற்ற கும்பல் உறுப்பினருடன் தொடர்பை பேணி குற்றவாளிகளுக்கு மோட்டார் வாகனம் ஒன்றை வழங்கியமை மற்றும் கொல்லப்பட்டவர் பயணித்த வீதி பற்றிய தகவல்களை இந்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினருக்கு வழங்கியுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி மேற்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கியதில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த உயிரிழப்புகள் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று மாலை சிலாபம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிலாபம் கடற்கரையில் இருந்த பெண் ஒருவரும் எட்டு வயது சிறுவனும் அலையில் அடித்து செல்லப்பட்டனர். இதன்போது பிரதேசவாசிகள் அவர்களை மீட்டு சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அந்த பெண் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் தங்கொடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதான பெண் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் நேற்று மாலை கொழும்பு கோட்டை போலீஸ் பிரிவில் காலிமுகத்திடல் கடற்கரையில் நீராடச் சென்ற இருவர் நீரில் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் கோட்டை போலீசார் கடற்படையினருக்கு அறிவித்து நீரில் மூழ்கிய இருவரையும் மீட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். இவ்வாறு உயிரிழந்தவர் அக்கரப்பத்தனை பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது. அத்துடன் நேற்று மாலை எக்கட உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எக்கட உயன கடற்கரையில் நீராடச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக எக்கட உயன போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு காணாமல் போனவர் கட்டுக்குருந்த மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன நபர் மேலும் இரு நண்பர்களுடன் குறித்த இடத்தில் நீராடச் சென்றபோது மூவரும் கடலலையில் சிக்கி அடித்து செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் பிரதேசவாசிகளால் அவர்களில் இருவர் மீட்கப்பட்ட போதும் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவரை தேடும் நடவடிக்கைகளை எக்கட உயன போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை பல்லிவத்த பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கந்தகெட்டிய பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதுடன் ஹாபத்கமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவியாளர் உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக போலீசார் தெரிவித்தனர். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய போலீசார் உளவாளி ஒருவரை பயன்படுத்தி மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த எண்பத்தி ஆறு கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் இன்று பதுளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மட்டக்களப்பு கல்முனை வீதியில் ஆரியம்பதி பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மட்டக்களப்பு திசை நோக்கி பயணித்த லாரி ஒன்று பாதசாரி ஒருவர் மீது மோதியதினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த பாதசாரி சிகிச்சைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத போதிலும் அவர் அப்பகுதியிலிருந்து யாசகர் என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் லாரியின் சாரதி கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் பள்ளிபுல மடவளை வீதியில் நாரங்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற மற்றொரு விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். பல்லேபொலை திசையிலிருந்து மடவளை திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அதற்கு எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள்களுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இரண்டு மோட்டார் சைக்கிள் செலுத்துநர்களும் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் வம்பட்டு ஆய நாலந்த பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது. இலங்கைக்கு மேலாக நிலை கொண்டுள்ள தாழமுக்க பிரதேசம் மேலும் தொடர்கிறது எனவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும் எனவும் சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மொஹமட் சாலிஹின் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிராந்தியங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை காங்கேசன்துறையூடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம், கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி, வெளியான காரணம். கொழும்பு துப்பாக்கிச்சூடு சம்பவம், பெண் கைது. கடலலையில் அள்ளுண்டு இருவர் பலி, ஒருவர் மாயம். கஞ்சாவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் அதிரடி கைது. வாகன விபத்துகளில் சிக்கிய யாசகர் உட்பட இருவர் பலி. வடக்கு கிழக்கில் இன்று இடியுடன் பலத்த மழை, மக்களுக்கு வந்த எச்சரிக்கை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.